இப்போ மக்களுக்கு தேவையான சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து இதுதான் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு கொடுத்தா அது நல்ல அரசு. பணம் மட்டுமே எங்களுக்கு வேணும், அது மட்டுமே குறிக்கோள், அதை வச்சு தான் ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறது அது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. அதாவது இங்கே சொல்கிறாங்க பாருங்கள், மது பிரியர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, கடைகளை வந்து டாஸ்மாக்கெல்லாம் வந்து நிறுத்த முடியாது இனிமேலுக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி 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 இன்றைக்கி அப்படியே பிரகடனம் படுத்திட்டாங்க. அதை இனிமேல் மதுவை வந்து தமிழ்நாட்டில் இல்லை, எங்கள் உலகம் ஃபுல்லாகவே அழிக்க முடியாதுங்கிறது ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டில் அழிக்கவே முடியாதுங்கிற மாதிரி அது ஆகிப்போச்சு. ரொம்ப வருத்தமான செயலாகவும் இது இருக்குது. நம்ம தான் அதில் வந்து கவுன்சிலிங் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். முடியாததுன்னு எதுவும் இல்லை. இப்போ குழந்தைகள் இப்போ வீட்டில் வந்து படிக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கும்போது நம்ம விட்டுறோமா அதை? அதை ஏன் வந்து கொண்ட பள்ளிக்கூடத்தில் கொண்ட விட்டு விட்டு நீ எப்படியாவது படிச்சிடணும் படிச்சிடணும்னு சொல்லி அதை புகுத்தி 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 ஒரு கட்டத்தில் அது பெரிய படிப்பையே படிச்சுட்டு வந்துடுது இல்லை.